ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத் கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவி நம பிருதிவ்யே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபதாவது நாமாவளி லோகாதீதா.
லோகாதீதா குணாதீதா சர்வாதீதா சமாத்மிகா.
அதீதம் அப்படின்னா அப்பாற்பட்டவள், கடந்தவள் அப்படின்னு அர்த்தம். லோகம்னா உலகம்னு அர்த்தம். இந்த உலகம் அப்படின்னு சொன்னா அது இரண்டு பண்பை கொண்டு, தமிழ் மிக அழகாக சொல்லும், அகம் புறம் அப்படின்னு. இந்த உலகம் வெளியிலே இருக்கக்கூடியது, நம்ம உடம்பு இருக்கோ இல்லையோ, இந்த உடம்பை விட்டு நம்ம உடம்பை தவிர இதுக்கு வெளியில இருக்கக்கூடிய எல்லாமே உலகம்தான். அது சரி, இந்த உடம்பு ஏன் தவிர்க்கணும்னு சொன்னேன் அப்படின்னா, இந்த உடம்பு உள்ளுக்குள்ள இந்த வெளியில இருக்கக்கூடிய பொருள்களை பற்றி நாம் சிந்தித்த சிந்தனைகளின் தொகுப்பு, அனுபவத்தின் தொகுப்பு உள்ள இருக்கும். அப்படி உள்ள இருக்கிறது அப்படிங்கிறது அக உலகம். உலகம் என்பது வேறு, உலகத்தை பற்றிய கருத்து என்பது வேறு. உலகம் என்பது புறத்திருப்பது, உலகத்தை பற்றிய கருத்து அகத்திலே இருப்பது, உள்ளுக்குள்ள இருக்கிறது. இந்த இரண்டிற்கும் அம்பாள் அப்பாற்பட்டவள். இப்ப லோகாதீதா அப்படின்னு சொன்னா கோயில்ல இருக்கக்கூடிய அம்பாளை அவ எப்படி இருப்பா, அவளுடைய குணம் என்ன, அவளுடைய செயல் என்ன, அவளுடைய அனுகிரகத்தை பெறுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று அம்பாளை வந்து கூர்ந்தாய்வு செய்தால், கவனிக்கிறதுன்னு பேரு. அப்படி கூர்ந்தாய்வு செய்தால் நமக்கு ஒண்ணுமே கிடைக்காது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த எல்லா பொருள்களாகவும் அம்பாள் இருக்கா, அதுக்கு அப்பாற்பட்டும் அம்பாள் இருக்கா. அதான் பிரச்சனை. எல்லா பொருளுக்குமே ஒரு குணம் இருக்கு, ஒரு வடிவம், ஒரு குணம்னு இருந்தா ஒரு பேர் ஒண்ணு இருக்கும், திரவிய. அதுக்கப்புறம் அப்படி அந்த பேர் இருந்தால் அந்த திரவியத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு அதுக்குன்னு சில தன்மைகள் இருக்கும், குண.
சாமானியம் அப்படின்னா அந்த அந்த பொருளோட பண்பு அடுத்தடுத்த பொருளோட சார்ந்து இருக்கும். இப்ப வந்து நெருப்பு சுடும் அப்படின்னு வச்சுங்களேன், அது சுடுகின்ற பண்பு சூரியனுக்கும் இருக்கு, சாமானிய பண்பு. நெருப்புக்கு நெருப்பு சூரியன் அத மாதிரி இருந்த போது நெருப்புக்கு உண்டான சிறப்பு பண்பு என்ன அப்படின்னா எல்லாத்தையும் அழிச்சிடும். அப்போ பொது பண்பு, சிறப்பு பண்பு, இப்படி எல்லாம் ஒரு பொருளுக்கு லட்சணம் இலக்கணம் இருக்கிறது. அந்த பொருள் இலக்கணத்தை தெரிந்தால் நாம் அதை அறிந்து கொள்ள முடியும். மாம்பழம்னு சொல்றோம் அப்படின்ன உடனே மாம்பழம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த தமிழ்ல சொன்னாதான் ஞாபகத்துக்கு வருது. தமிழ்ல உள்ளவாளுக்கு அவ என்ன புரிஞ்சுக்குவா? மாமரத்திலேருந்து இருக்கக்கூடிய அந்த பழத்தை புரிஞ்சுக்கிறா. அதானே சப்தம் அர்த்தம். அந்த சப்தம் அர்த்தம். அதை வந்து சில பேர் ஜூஸ் போட்டு குடிச்சதை புரிஞ்சுப்பா, சில பேர் அது மஞ்சளா இருக்குன்னு புரிஞ்சுப்பா, சில பேர் அது மாமரத்துல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறா, சில பேர் மாமரத்துல தோட்டமே வச்சிருக்கா, சில பேர் மாம்பழம் கடை வச்சிருக்கா. அவ அவளுக்கு அவ அவ என்ன வரும். அப்படி ஒரு பொருள் வெளியிலே இருக்கு, அந்த அப்படி வெளியில இருக்கக்கூடிய பொருளை பற்றிய உள்ள எண்ணம் இருக்கு. இது எல்லாமே அப்ப வெளி உலகம் எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம நம்ம பார்த்த வரைக்கும், நம்ம நடந்த வரைக்கும், நம்ம பேசின வரைக்கும், நம்ம பழகின வரைக்கும், ஒரு நம்ம நடந்திருப்போம்ல எல்லா பகுதியிலையும் அந்த வயசு சார்ந்து. இப்ப அஞ்சு வயசு பையனுக்கு ஒரு விதமான உலகமா இருக்கும், பத்து வயசு பையனுக்கு ஒரு விதமான உலகம் இருக்கும், ஐம்பத்தஞ்சு வயது வயதான முதி முதிர்ந்தவனுக்கு வேறு விதமான உலகம் இருக்கும். அவன் பாக்குறது எப்படி இருக்கும்னா, வெளில இருக்கிற பொருள் இருக்குல்ல, அதை பார்த்து பார்த்து பழக்கப்பட்டு பழக்கப்பட்டு பல எண்ணங்கள் உருவாகி அவன் இந்த உலகத்தை வேற மாதிரி பார்ப்பான். அது மாதிரி ஞானி வேறு விதமா பார்ப்பான். இதெல்லாம் சரிதான், உள்ள இருக்கிற உலகமா இருந்தாலும் சரிதான், வெளியில இருக்கக்கூடிய உலகமா இருந்தாலும் சரி, அம்பாள் எந்த விதமான இந்த காரண காரிய அடிப்படைகளை தொடர்பு படுத்தி பிற பொருள்களை நாம் அறிந்து கொள்வது போல், இப்போ ஒரு மாம்பழத்தையோ மற்ற வஸ்துவையோ நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி அம்பாள் அப்படின்னு ஒரு பேரை உள்ளவ, என்ன குணம் உடையவ, என்ன வரையறை அப்படின்னு எந்த காலத்திலையும் தெரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா எல்லா பொருளுக்கும் ஒரு வரையறை இருக்கிறது, அந்த பொருளுக்குள்ளதான் இருப்பா. தீயா இருந்தால் தண்ணியா இருக்காது அந்த பொருள், தண்ணியா இருந்தால் காத்தா இருக்க முடியாது, காத்தா இருந்தால் பிருத்திவி பூமியா இருக்க முடியாது. அம்பாள் எப்படின்னா புனலினும் தண்ணியன் தீயினும் வெய்யன் அப்படின்னு சொல்லுவா. தீயை விட வெம்மையான தீக்குள்ள இருப்பா, தண்ணியை விட குளிர்ச்சியா தண்ணிக்குள்ள இருப்பா. தண்ணிக்குள்ள மாத்திரம் இருக்காளான்னா ஐந்து முரண்பட்ட பொருள்களுடைய உடைய பண்புலேயும் தான் இருப்பா. அதை தாண்டியும் அவளுக்கு வியாப்தி இருக்கு.
அவளே தண்ணியா இருப்பா, அவளே நெருப்பா இருப்பா, அவளே காத்தா இருப்பா. ஆனா நம்ம ஏதாவது ஒன்னாவதான் இருக்க முடியும். உலகத்துல எந்த பொருளுமே ஏதாவது ஒரு பொருளா இருந்தா இன்னொரு பொருளா இருக்காது. அப்ப லோகாதீதான்னா என்ன அப்படின்னா, நம்மளுடைய சிற்றறிவு, நம்ம இந்த உலகத்தை பற்றி நாம் தெரிந்து கொண்ட பண்புகளை கொண்டு நம் இதயத்தால் அறிந்து கொள்ள முடியாதவள் அப்படின்னு தெளிவா சாஸ்திரம் சொல்றது. ஏன்னா அவளுடைய சுபாவம் நம்ம அவளை புரிஞ்சுக்க முடியாதுடா அப்படின்னு வச்சின்யாதி வாக்தேவதைகள் மிக அழகாக நம்மிடத்திலே பேசுகிறார்கள். அம்பாளை வந்து பத்தி ஏதோ ஒரு கருத்தை மனசுக்குள்ள வச்சுட்டு இதுதான் அம்பாள் அப்படின்னு எல்லாரும் முடிவு பண்ணிக்காதேள் அப்படின்னு சொல்ற. அந்த கருத்து பொய்யாதான் இருக்கும். அதே மாதிரி லோகத்துல ஒரு ஏதோ ஒரு விக்கிரகம் வச்சிருக்கோம், ஏதோ ஒரு பூஜை பண்றோம் அப்படின்னு சொன்னா இதோட அம்பாளுடைய லட்சணம் இதான், இப்படிதான் இருப்பா, அம்பாள் மேல் வடிவத்துல இருப்பா, அம்பாள் பாசாங்குசம் வச்சுட்டு இருப்பா, திருக்கடையூர்ல அபிராமியா இருக்கா, திருவங்காட்டுல பிரம்ம வித்யாவா இருக்கா, கோவூர்ல ராஜசேகர சாமி மீனாம்பிகையா இருக்கா அப்படின்னு ஒரு வடிவத்துக்கு உள்ள காரண காரிய அடிப்படையில இணைத்து பார்த்து நாம் உலக பொருள்களை புரிந்து கொள்ளுவது போல் இரண்டு விதத்திலும் புரிந்து கொள்ள முடியாது. எவ்வளவு தன்மையும் தன்மையில் பொறுத்து எல்லா பொருளாவும் இருக்கா, அந்த பொருள்களை கடந்தும் இருக்கிறாள். அதுதான் விஷயம். இதை எப்படி புரிஞ்சுக்கணும்? லோகாதீதா குணாதீதான்னு எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, திரவ பொருள், ஒரு காப்பி சாப்பிடணும்னு வச்சுக்கோங்களேன், அது டம்ளர்ல எது வரைக்கும் அந்த காப்பி இருக்கோ அந்த திரவம் இருக்கிற வரைக்கும் அந்த பாத்திரம் அந்த எந்த வடிவத்துல இருக்கோ அந்த வடிவத்துல, டவரால ஊத்தினா டவராசு தான் அந்த தண்ணியோட வடிவம், டம்ளர்ல ஊத்தினா டம்ளர் வடிவம், சொம்புல ஊத்தினா சொம்போட வடிவம். அது சொம்புல எது வரைக்கும் அது வியாப்தி இருக்கோ, எது வரைக்கும் டீ இருக்கோ அந்த வடிவத்தை அது எடுத்துக்குது. ஆனால் அப்ப அந்த கண்டெய்னர் ஷேப்னு சொல்லுவா, அந்த மாதிரி சேர்த்துக்கிற வடிவம் இல்லை அம்பாள். எல்லா வடிவத்துக்குள்ளேயும் அவ இருக்கா, அதை தாண்டி இருக்கா. அதுதான் அந்த அதீதம்ங்கிற பதம் தான் சிறப்பு இங்க. எல்லா பொருள்களையும் கடந்தும் இருக்கா, எல்லா பொருள்களுக்கு உள்ளே இருக்கிறாள், எல்லா பொருள்களுக்கு வெளியே இருக்கிறாள், எல்லா பொருள்களையும் கடந்து இருக்கிறாள். அது சரி, ரொம்ப குழப்பம், ஒன்னும் புரியல அப்படின்னா இது சாஸ்திர பாடம். சாஸ்திரம் படிச்சவாளுக்கு அவளுக்கு தகுந்த மாதிரி வச்சிருந்தாதி வாக்தேவத்தை சொல்றது. நீங்க நினைக்கிற மாதிரி லோக லட்சணத்திலையும் இல்லை, உள்ளுக்குள்ள இருக்க மாதிரி நினைச்சு பிடிக்கிற விஷயத்திலையும் அவள் இல்லை. மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத, புலன்களால் அறிந்து கொள்ள முடியாத, நினைவாக புரிந்து கொள்ள முடியாத, அறிவினால் அளந்தறிய முடியாத, ஆன்மாவினால் அனுபவித்தறிய முடியாத ஒரு பண்பை கொண்டவள் அம்பாள். அதை தாண்டியும் அவ இருக்கா, எல்லாத்துக்குள்ளேயும் அவ இருக்கா அப்படின்னு புரிஞ்சுங்கோ அப்படின்னு சொல்ற. அம்பாளை ஒரு குறுக்காதேல், அம்பாள் ரொம்ப அவசரம் ரொம்ப பெருசு அப்படின்னு நினைச்சு விட்டுறாதேல். எல்லாத்தையும் கடந்த பொருளை நான் எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா அது கஷ்டமா போறதோ இல்லையோ, அந்த மாதிரி புரிஞ்சுக்காமலும் விடக்கூடாது, புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு அலட்சியமா இருந்துடக்கூடாது. சாஸ்திரத்தினுடைய ஒத்தாசையினாலையும் குருவனுடைய கிருபா கடாட்சத்தினாலையும் அபிராமியனுடைய அருளினாலும் அவளை கொஞ்சம் நாம புரிஞ்சுக்கலாம்.
அதுவும் சரியா புரிஞ்சுக்கணும். அப்படி சரியா புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் எதனால வரும்னா, அவருடைய அனுகிரகத்தினாலையும் குருவினுடைய தொடர்ந்த அணுக்கம் சந்நிதி விசேஷத்தினாலையும் சிஷ்யனுடைய தொடர்ந்த முயற்சியினாலேயும் தான் அம்பாளை புரிந்து கொள்ள முடியும். அதனால லோகாதீதாங்கிற நாமாலே நம்ம சொல்லிட்டே இருந்தா என்ன பண்ணும்? பொதுவா ரகசியங்களை சில பேர் பாதுகாப்பா, அந்த ரகசியம் வெளி வெளிப்படாம பாதுகாப்பா. சில பேரு சில பேர்ட்ட சொன்னா எல்லாத்தையும் செய்திகள் பரப்பும் பரப்பும். அந்த மாதிரி லோகாதீதாங்கிற நாமாவளி சொல்லிட்டே நம்ம இருந்தோம்னா புகழ் எல்லோரையும் பற்றிய அனைத்து விஷயங்களும் நமக்கு புரியும், நம்மை பற்றிய புகழ் பரவும். அவ்வளோ அற்புதமான நாமாவளி. தோன்றில் புகழோடு தோன்றுகிறார். அந்த புகழை நமக்கு அளிக்கக்கூடிய நாமாவளி. அதை சொல்லி அந்த பலனை பெற முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தரா விவிருத்தி ரஸ்து.